கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவது தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் Rev.Dr.Paulraj Athisayamani அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தெய்வனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணுகையில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாட்களிலும் உங்கள் மத்தியிலே வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்து ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிப்படுத்தல் விசேஷத்திலிருந்து செய்திகளை நாம் படித்து தியானித்து வருகிறோம். அல்லேலூயா என்ற தலைப்பில் ஒரு செய்தியை நாம் பார்த்தோம். ஆண்டவர் சித்தமானால் இன்னொரு செய்தியும் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லேலூயா பகுதி ரெண்டு என்று சொல்லி இன்னொரு செய்தியையும் நாம் பார்க்க இருக்கிறோம். வெளிப்படுத்தல் விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். முதல் பத்து வசனங்களை நாம் படித்து விட்டோம். இன்றைக்கு பதினோராம் வசனத்திலிருந்து வருகையின் ஆரம்பம் என்ற தலைப்பில் ஒரு செய்தியை நாம் பார்க்க இருக்கிறோம். பதினோராம் வசனத்திலிருந்து இருபத்தி ஓராம் வசனம் வரை ஆண்டவருடைய வருகையிலே மனித வரலாற்றில் உள்ள கடைசி ஐந்து காலகட்டங்களை, நிகழ்ச்சிகளை இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிறோம். என்னென்ன நடக்கப் போகிறது? அநேகருக்கு ஒரு ஆர்வமான ஒரு கேள்வி, ஐயா வருகை இருக்குமா இருக்காதா, நாங்கள் எங்கே போவோம், ஆண்டவருடைய வருகையில் யார் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், வருகையின் போது என்ன நடக்கும் என்ற ஆர்வத்தோடு கேள்விகளோடு இருக்கக்கூடியவர்கள் உண்டு. அவர்களுக்கான பதில் இன்றைய நாளின் செய்தி. இந்த கடைசி ஐந்து காலகட்டங்கள், குறிப்பாக ஐந்து காலகட்டங்கள், ஐந்து நிகழ்ச்சிகள். முதலாவதாக கிறிஸ்துவின் வருகை.
ஆண்டவருடைய வருகை குறித்து பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று வசனங்களிலே பார்க்கும் பொழுது, வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பதினொன்று, பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன், இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது, அதன் மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியம் உள்ளவர் எனப்பட்டவர். அவர் நீதியாய் நியாயந்தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலை போல் இருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே அன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது. இரத்தம் தோய்ந்த வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே என்று தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம். பரலோகம் திறக்கப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வெள்ளை குதிரையின் மேல் அவர் பரிசுத்தராயிற்றே. வெள்ளை குதிரையின் மேல் அவர் வருகிறவராக காணப்படுகிறார். அவருடைய பெயர் தேவனுடைய வார்த்தை என்று எழுதப்பட்டிருப்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இயேசு தேவன். பதினாலாம் வசனம் முதல் அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். ஆக ஆண்டவருடைய வார்த்தையை தங்களுடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டவர்கள் வருந்த வேண்டிய தேவையில்லை. அவர்கள் நிரந்தரமான சந்தோஷத்தோடு வாழ முடியும். சரி, மீண்டும் அந்த வசனங்கள். பரலோகம் திறந்திருக்க கண்டேன், இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது, அதன் மேல் ஏறி இருந்தவர் உண்மையுள்ளவர் சத்தியம் உள்ளவர். ரெண்டு ஒரே அர்த்தம் தானோ? உண்மையுள்ளவர் சத்தியம் உள்ளவர். அவர் வாக்குத்தத்தத்திலே உண்மை உள்ளவர். அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை சுத்திகரிப்பதிலே அவர் உண்மை உள்ளவர். அவர் வாக்கு மாறாதவர். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னவர் அவர்தான் ஆமென் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே ஆமேன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? ஞாபகம் இருக்கிறதா? சொல்லியிருக்கிறேனே. மூன்று அர்த்தங்கள். முதலாவதாக உங்களுக்கு நன்றாக தெரிந்த அர்த்தம், ஆமேன் என்றால் அப்படியே ஆக கடவுது. இரண்டாவது அர்த்தம், ஆமேன் என்றால் உண்மையாக, சத்தியமாக, நிச்சயமாக என்ற அர்த்தம். மூன்றாவது அர்த்தம், ஆமேன் என்றால் இயேசு கிறிஸ்து என்ற அர்த்தம். ஆமேன் என்கிறவர் சொல்லுகிறதாவது என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக ஒரு ஜெபத்தை பண்ணிவிட்டு அந்த ஜெபத்தை முடிக்கும் பொழுது ஆமேன் என்று சொல்கிறோமே, ஆமேன்னா என்ன அர்த்தம்? நம்ம பண்ணின ஜெபத்துக்கு அடியில் ஆண்டவர் ஆமேன் என்று சொல்லி தம்முடைய கையெழுத்தை போடுகிறார் என்று அர்த்தம். Amen is a signature of Jesus to every prayer. ஒவ்வொரு ஜெபத்துக்கும் ஆண்டவர் போடக்கூடிய கையெழுத்து ஆமேன். அப்படின்னா அப்படிப்பட்ட ஜெபம், ஆண்டவர் கையெழுத்து போடக்கூடிய ஜெபம் பலிக்குமா பலிக்காதா? நிச்சயமாக பலிக்கும். காரணம், அவர் சத்தியம் உள்ளவர், அவர் உண்மை உள்ளவர் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நியாயத்தீர்ப்பிலும் அவர் நீதியாய் நியாயந்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நியாயந்தீர்க்கப்படுகிறவர்கள் கூட தங்களுக்கு நியாயமான தீர்ப்பு கிடைத்தது என்று சொல்லக்கூடிய அளவிலே அவருடைய நியாய தீர்ப்பு இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலை மயமானவை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அக்கினி ஜுவாலை கண்கள், எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறியக்கூடிய கண்கள், எல்லாவற்றையும் பரிசோதிக்கக்கூடிய கண்கள், பாவங்களை எல்லாம் சுட்டரிக்கக்கூடிய கண்கள். அவருடைய கண்கள் பரிசுத்தமானவை. தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன் ஆண்டவராக இயேசு என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்தமாக வாழ வேண்டியது நம்முடைய கடமையாகும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லி சங்கீதக்காரன் ஜெபிக்கிறானே. நூற்று முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் கடைசி வசனத்திலே, ஆண்டவரை வேதனைப்படுத்தாமல், பரலோகத்தை வேதனைப்படுத்தாமல், பெற்றோரை வேதனைப்படுத்தாமல், பெரியவர்களை வேதனைப்படுத்தாமல், திருச்சபையை வேதனைப்படுத்தாமல், அக்கம் பக்கத்தில் யாரை வேதனைப்படுத்தாமல், நண்பர்களையோ அல்லது பொல்லாதவர்களையோ வேதனைப்படுத்தாமல், நம்முடைய ஆத்துமாவையும் வேதனைப்படுத்தாமல், ஆண்டவருக்கு முன்பாக உண்மையும் உத்தமாக பரிசுத்தமாக வாழ வேண்டியது நம்முடைய கடமை. ஒரு ஆளை வேதனைப்படுத்த வேண்டும் என்றால் கடப்பாரை எடுத்து இடிக்க வேண்டுமோ? தேவையில்லை. ஒரு குண்டூசியை வைத்து குத்தினாலே வேதனை உண்டாகும், ஒரு சொட்டு ரத்தம் வருமே. சின்ன பாம்பு பெரிய பாம்பு அல்ல, சின்ன குண்டூசி பெரிய கடப்பாரை அல்ல. எந்த பாம்பு கடித்தாலும் வேதனை உண்டாகும், எந்த இரும்பை வைத்து குத்தினாலும் வேதனை உண்டாகும். எனவே செய்யக்கூடிய பாவம் பாவம்தான். பாம்போடு பழகேல் என்று சொல்லி பழமொழி சொல்லுகிறது. எந்த ஒரு பாவமும் பாம்பு என்று எண்ணி அதோடு பழகாமல் அதை விட்டு விலகியோடி வாழ வேண்டியது நம்முடைய கடமை. ஒன்று, தைரியம் இருந்தால், புத்தி இருந்தால், பலன் இருந்தால் அடித்து கொள்ள வேண்டும் அந்த பாம்பை, அல்லது அதை விட்டு விலகி ஓட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே எந்த பாவ சோதனைகள் வந்தாலும் ஒன்று ஆண்டவரை போல எதிர்த்து நிற்க வேண்டும், அல்லது யோசேப்பை போல விலகி ஓட வேண்டும். ஒன்று அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி விரட்டு, அல்லது விலகு. பாவ சோதனைகளை எதிர்த்து போராட வேதத்தில் உள்ள சில காரணிகளை உங்களுக்கு நான் சொன்னேன். இன்னும் பல காரணிகளை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். சரி, இன்னும் பார்க்கிறோம், ஒருவருக்கும் தெரியாத வேறொரு நாமம் எழுதியிருந்தது அவர் மேலே. ஒருவருக்கும் தெரியாது. அது ஒரு அந்தரங்கமான நாமம், அற்புதமான நாமம். நிச்சயமாக அந்த நாமத்திலே நமக்கு பாதுகாப்பு உண்டு, அந்த நாமத்திலே நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு, அந்த நாமத்திலே நமக்கு ரட்சிப்பு உண்டு, அந்த நாமத்திலே நமக்கு ஆதரவு உண்டு. இயேசுவின் நாமமே திருநாமம் என்று சொல்லி பாடியிருக்கிறோமே. மீண்டும் ஒரு முறை அந்த பாட்டை பார்த்து பாடுங்களேன். நாமத்தினால் உண்டாகும் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பிறகு பதிமூணு பாருங்க, இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. யாருடைய ரத்தம்? அவருடைய ரத்தம்.
அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், ஆணிகளால் கடாவப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. ரத்தம் சிந்தினார் இயேசு. அந்த இரத்தத்தினாலே நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? ஒன்று யோவான் ஒன்று ஏழு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எபிரேயர் ஒன்பது பதினாலு, நித்திய ஆவினாலே தம்மை பழுதற்ற பலியாக ஒப்புவித்த கிறிஸ்துவின் ரத்தம் செத்த மனசாட்சிகளின் கிரியையற நம்மை சுத்திகரிப்பது எத்தனை நிச்சயம். ஆண்டவர் தம்முடைய இரத்தத்திலே தோய்ந்த வஸ்திரம் என்று சொல்லும் பொழுது, ஆண்டவர் தம்முடைய இரத்தத்தை சிலுவையிலே சிந்தி தம்முடைய வஸ்திரத்தை இரத்தத்தினாலே அவர் ஆக்கி கொண்டார் என்று சொல்லி வேதத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளலாம். அவருடைய பெயர் தேவனுடைய வார்த்தை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக முதலாவதாக குமாரனுடைய கிறிஸ்துவனுடைய வருகை என்று சொல்லி பார்க்கிறோம். பதினோராம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரை, பதினாலு முதலாக பார்க்கும் பொழுது கிறிஸ்துவின் சேனைகள் என்று சொல்லி பார்க்கிறோம். முதலாவதாக அவருடைய வருகை, இரண்டாவதாக சேனை. பதினான்கு முதல் பார்க்கும் பொழுது பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமான மெல்லிய வஸ்திரம் தரித்திருக்கிறவர்களாய் வெள்ளை குதிரைகள் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள். அடுத்த வசனம் பதினைந்து, புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது, இரும்பு கோலால் அவர்களை அரசாளுவார். அவர் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மதுவுள்ள ஆலையை மிதிக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்னும் அவருடைய சேனையும் வெள்ளை குதிரைகள் மேல் ஏறி அவருக்கு பின் சென்று வருவதாக நாம் வேதத்திலே நாம் பார்க்கிறோம். உண்மையும் சத்தியமானவர், நீதி உள்ளவர், நியாயம் தீர்க்கிறவர், யுத்தம் செய்கிறவர். அது மட்டுமல்ல, அவர் அக்னிமயமான கண்களோடு வருகிறவர் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். சரி, இப்படி பார்க்கும் பொழுது தொடர்ந்து அவருடைய சேனைகள் அவரை பின்தொடர்கின்றன வெள்ளை குதிரைகள் மேல். பதினைந்தாம் வசனம் மீண்டும், புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது, இரும்பு கோலால் அவர்களை அரசாளுவார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மதுவுள்ள ஆலையை மிதிக்கிறார். ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவர் தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். வெள்ளை குதிரைகள் மேல் தொடர்ந்து வரக்கூடிய சேனைகள், அவர் வாயிலிருந்து பட்டயம் மற்றவர்களை கொல்லக்கூடியது. பட்டயம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்றால் அது அந்த புறமும் வெட்டும், இது இந்த புறமும் வெட்டும். பிரசங்கம் கேட்கிறவர்களையும் பாதிக்கும், பிரசங்கம் பண்ணுகிறவர்களையும் பாதிக்கும். பட்டயம் இருப்புக்கோல் அவருடைய ஆளுகை, அவருடைய ஆளுகை. தேவன் எல்லாரையும் எல்லாவற்றையும் ஆளுகிறாரே, அவருடைய ஆளுகை. அவருடைய ஆளுகை நமக்கு கிடைக்கும் என்றால் அந்த ஆளுகையிலே நமக்கு அடைக்கலம் உண்டு. ஆனால் அவர் கற்பணியாதவர்களுக்கு இருப்புக்கோல் அவர்களை நொறுக்கி போடும் என்று சொல்லியும் வேதத்திலே வாசிக்கிறோம். மதுவுள்ள ஆலையை அவர் மிதிக்கிறார். இதெல்லாம் நியாயத்தீர்ப்பின் அடையாளங்களாக இருக்கின்றன.
பிற மதங்கள், சமரச மதங்கள், ஆண்டவரை விட்டு பிரிந்து வாழக்கூடிய, புறம்பாக வாழக்கூடிய விக்கிரக ஆராதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மிதித்து போடுவதாக வேதத்தில் என்ன வாசிக்கிறோம். ஆக ஆண்டவரை அறியாதவர்கள், ஆண்டவரை அறியாதவைகள் அழியும் என்று சொல்லி வேதம் இங்கே கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக கிறிஸ்துவின் வருகை, இரண்டாவதாக கிறிஸ்துவின் சேனை, மூன்றாவதாக கிறிஸ்துவின் ஆளுகை. கிறிஸ்துவின் ஆளுகை என்று சொல்லி பதினைந்து முதல் பதினாறு வரை நாம் பார்க்கிறோம். ஏற்கனவே வாசித்த வசனங்கள் மீண்டும் வாசித்து விடுவோம். பதினைந்து பதினாறு, புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது, இரும்பு கோலால் அவர்களை அரசாளுவார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மதுவுள்ள ஆலையை மிதிக்கிறார். ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது என்று வாசிக்கிறோம். வஸ்திரத்தின் மேல், சரி, அது புரிந்து கொள்ளப்பட வேண்டியது, புரிந்து கொள்ளத்தக்கது. தொடையின் மேலும், அது இஸ்ரவேலுடைய பாரம்பரிய வழக்கத்தின்படி தொடையிலே கை வைத்து வாக்குறுதி கொடுப்பார்கள். தொடையிலே எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் உறுதியானவர் என்று அர்த்தம். தன்னுடைய வாக்கிலே, வாக்கு தத்தங்களிலே, வாக்கு உறுதிகளிலே வாக்குமாறாத ஆண்டவர், உறுதியானவர் என்று அர்த்தம். அவர் சொல்லக்கூடிய வசனங்கள், அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவை. அவர் மனம் மாறுகிறதற்கு அவர் மனுஷன் அல்ல. வானமும் பூமியும் ஒளிந்து போம், அவருடைய வார்த்தை எழுத்து உறுப்பு ஒன்றுமே ஒழியாது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து சொன்னான், இப்பொழுது என் தொடையின் மேல் கை வைத்து எனக்கு வாக்குறுதி கொடு என்று சொன்னானே, அதே போல தொடையின் மேல் நாமம் என்று சொல்லும் பொழுது இன்னும் அவருடைய வாக்கு வல்லமை எல்லாமே உறுதிப்படுத்தப்படுகிறது என்று சொல்லி அர்த்தமாம். சரி, தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் இந்த கோப ஆலையை மிதிக்கிறார். ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்ற பெயர் அவருக்கு விளங்குகிறது. அவர் மட்டுமே ராஜா, அவர் மட்டுமே கர்த்தர் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவரே ராஜாவாக இருக்கும் பொழுது அவர் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று அர்த்தம். பூமியின் ஆளுகை அவர் கையில் இருக்கிறது என்று சொல்லி அர்த்தமாம். சில கட்சிகள், அரசியல் கட்சிகளை குறித்து பயப்படுகிறோமே, பாரப்படுகிறோமே, அல்லது அருவருப்பாக எண்ணுகிறோமே, இந்த கட்சி நம்மை வந்து ஆளுமோ என்று சொல்லி நாம் கலங்குகிறோமே. இல்லை, அவரே ராஜாதி ராஜா, அவரே கர்த்தாதி கர்த்தா. தேவன் நம்மை ஆளுகிறார். God is in control of everyone and every situation. Our security is with the Lord God. தேவன் எல்லாரையும் எல்லாவற்றையும் ஆளுகிறார். நம்முடைய பாதுகாப்பு கிறிஸ்துவில இருக்கிறது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பு அளிக்கிறார். எதுவும் எவரும் நம்மை தொட முடியாது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவரை பிடிக்க வருகிறார்களே, ஆண்டவரை பிடிக்க வருகிறார்கள். மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம், யோவான் பதினெட்டாம் அதிகாரம், லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம். இந்த அதிகாரத்திலிருந்து நான் சொல்லக்கூடிய சில செய்திகள் உங்களுக்கு புலனாகும். ஏற்கனவே இவற்றை நீங்கள் வாசித்திருக்கிறீர்கள். ஏற்கனவே இந்த வசனங்களிலிருந்து பலவிதமான செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்டவரை பிடிக்க வருகிறார்கள், சேனைகள், வீரர்கள் வருகிறார்கள், அதிகாரிகள் வருகிறார்கள், ஆலய தலைவர்கள் வருகிறார்கள். சரி, ஆண்டவரை காட்டி கொடுத்தது யார்? தப்பா சொல்வீங்களா? பதில் தப்பா சொல்வோமா? சரியா தையா சொல்வோம். ஆண்டவரை காட்டி கொடுத்தது யூதாஸ் காரியோத்து. தப்பு தானே இந்த பதில்? ஆண்டவரை காட்டி கொடுத்தது யார்? கொஞ்சம் நடிச்சு காட்டட்டா? ஆண்டவர் தம்மை பிடிக்க வருகிறவர்களை பார்த்து கேட்டார், ஆமா, யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் சொன்னாங்க, நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம்னு சொன்னாங்க. நான் தான், நான் தான் என்று ஆண்டவர் சொன்னாரே. ஆண்டவரை காட்டி கொடுத்தது யார்? புரியுதா? அவர்கள் மயக்கமடைந்து கீழே விழுந்தார்கள், கண் சொருகி போனார்கள், மீண்டும் எழும்பி வந்தார்கள். மீண்டும் ஆண்டவர் அதே கேள்வியை கேட்டார், யாரை தேடுகிறீர்கள்? அவங்கெல்லாம் சொன்னாங்க, நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம். ஆண்டவர் சொன்னார், நான் தான். இயேசுவை காட்டி கொடுத்தது யார்? Jesus betrayed himself. இயேசு தம்மை தாமே காட்டி கொடுத்தார். எதற்காக? ரெண்டு விதமான கூட்டத்தை காப்பாற்றுவதற்காக. ஒன்று, யூதாசை காப்பாற்றுவதற்காக. அவன் காட்டி கொடுத்த பாவத்திலே அவன் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக. நான் தான் சொல்லிட்டேனே, அப்ப இவங்களை விட்டுருங்க என்று சொல்லி தம்முடைய சீஷர்களை காத்துக் கொள்வதற்காக. ஐயா, ஆனாலும் யூதாஸ் வந்து காட்டி கொடுத்தானே ஐயா, அதற்கு என்ன அர்த்தம்? மூணு அர்த்தம், மூன்று காரியங்கள். ஒன்று, யாராவது ஒருவன் ஆண்டவரை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது, அது நிறைவேற வேண்டும். ஆண்டவர் சொன்னார், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று சொன்னார், அது நிறைவேற வேண்டும். யூதாஸ் வந்தான். அது மட்டுமல்ல, அவன் பையிலே முப்பது காசுகள் இருந்தன. காட்டிக் கொடுப்பதற்காக அவன் வாங்கிய லஞ்சம். ஆண்டவர் தம்மை தாமே காட்டிக் கொடுத்து விட்டால் அவரை பிடித்து விட்டு போய்விடுவார்கள், பிறகு என்னுடைய பணத்தையும் அவர்கள் பிடுங்கி கொண்டு போய்விடுவார்கள். எனவே முண்டி அடித்து முந்தி ஓடி வந்து அவரை முத்தமிட்டு காட்டி கொடுத்தான் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. யாராவது ஒருத்தன் காட்டி கொடுத்தாக வேண்டும். உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான், முப்பது வெள்ளிக்காசுகள் பறி போய் விடுமே, யூதாஸ் வந்தான் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அப்பொழுது ஒருவன் தன்னுடைய பட்டயத்தை உருவி, எவன்? சீமோன் பேதுரு என்று சொல்லி யோவான் பதினெட்டிலே நாம் பார்க்கிறோம். ஒருவன் ஓடி வந்து அந்த பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரன் அவன் அல்லவா வந்து ஆண்டவரை பிடித்து இன்னும் காட்டிக் கொடுக்க பிரயாசப்பட்டான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். எதற்கு ஓடி வந்தான்?
ஒருவேளை இப்பொழுது பிரதான ஆசாரியனுக்கு நான் வேலைக்காரனாக இருக்கிறேன், காட்டி கொடுத்து விட்டால், இயேசுவை பிடித்து விட்டால் தனக்கு பதவி உயர்வு கிடைக்கலாமோ, இன்னும் அதிகமாக சம்பளம் கிடைக்குமோ, நமக்கு இன்னும் சில வசதிகள் செய்து தருவார்களோ, யாருக்கு தெரியும்? ஏதோ ஒரு காரணத்திற்காக வந்து அவரை பிடிக்க வந்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். சீமோன் பேதுருவுக்கு மீன் பிடிக்கவே சரியா தெரியாதே. ஆண்டவர் தானே ரெண்டு தடவை அவனுக்கு மீன் பிடித்து கொடுத்தார். லூக்கா ஐந்தாம் அதிகாரத்திலே, யோவான் இருபத்தோராம் அதிகாரத்திலே பட்டயத்தை சுழற்ற தெரியுமா? கழுத்துக்கு குறி வைக்கிறான், அது காதோடு போயிற்று. காதை இழந்தானே, காதை இழந்தானே அந்த வேலைக்காரன். மல்குஸ் என்பது அவனுடைய பெயர். ஆண்டவர் என்ன சொன்னார்? சீமோன் பேதுருவை பார்த்து உன் பட்டயத்தை உரையிலே போடு என்று சொன்னார். தூர போடு என்று சொல்லவில்லை. பிற்றைய நாட்களிலே அது பயனளிக்கும். ஒருவேளை காடுகளிலே மேடுகளிலே நீங்கள் ஊழியம் செய்யும் பொழுது பட்டயம் உங்களை பாதுகாக்கும். விரோதிகளிடமிருந்து, எதிரிகளிடமிருந்து, திருடர்களிடமிருந்து, பாம்புகளிடமிருந்து, விஷப்பூச்சிகளிடமிருந்து, மிருகங்களிடமிருந்து உங்களை பாதுகாக்கும். எனவே தூர போடு என்று சொல்லாமல் உன் உரையிலே போடு. பட்டயத்தை எடுக்கிற எவனும் பட்டயத்தினால் மடிவான் என்று சொல்லிவிட்டு ஒரு காரியத்தை ஆண்டவர் சிறப்பாக சொன்னார். என்ன சொன்னார்? உனக்கு தெரியாதா? இப்பொழுது நான் ஜெபம் பண்ணினால் என் பிதா பனிரெண்டு லேகியோன்களுக்கு அடுத்த தூதர்களை அனுப்புவார், தெரியாதா உனக்கு என்று ஆண்டவர் சொன்னதாக வேதத்திலே வாசிக்கிறோம். இப்பொழுது நான் ஜெபம் பண்ணினால் இந்த சூழ்நிலையில் என்னை காக்க வேண்டும் என்றால் பனிரெண்டு லேகியோன், ஒரு லேகியோன் ஆறாயிரம், பனிரெண்டு லேகியோன் எழுபத்தி ரெண்டாயிரம் தூதர்கள் வருவார்களே, பட்டயத்தை உரையிலே போடு என்று ஆண்டவர் புத்தி சொன்னதாக வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? God is in control. என் தேவன் அவருடைய ஆளுகையிலே என்னை வைத்திருக்கிறார். என்னுடைய பாதுகாப்பு அவரிலே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கூட நம்முடைய பாதுகாப்பெல்லாம் ஆண்டவரில் இருக்கிறது என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஐயா, ஒரு தூதன் எத்தனை பேரை கொல்லுவான்? அப்போ அந்த இடத்திலே எழுபத்தி ரெண்டாயிரம் தூதர்கள் வர வேண்டியதானா? ஒரு தூதன் ஒரு லட்சத்து எண்பத்தி நாலாயிரம் தூதர்களை கொல்லுவான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஏசாயாவிலே முப்பத்தி ஏழு முப்பத்தாறிலே அப்படியாக பார்க்கிறோம். அப்போ ஒரு தூதன் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேரை கொல்லுவான் என்றால் பனிரெண்டாயிரம் தூதர்கள் எத்தனை பேரை கொல்வார்கள்? உங்கள் போனில் அதை கண்டுபிடிக்க முடியுமா? உங்கள் கால்குலேட்டரில் அதை கண்டுபிடிக்க முடியுமா? பெருங்கூட்டம் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அத்தனை அளவாக ஆண்டவர், ஆண்டவராகிய தெய்வம், பிதாவாகிய தெய்வம் இயேசுவுக்கு பாதுகாப்பு அளிக்கிறார், நமக்கும் பாதுகாப்பு அளிக்கிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பொருள் என்ன? ஆண்டவருடைய ஆளுகையிலே வாழுகிறோம், அதுதான் பொருளாகும். ஆக முதலாவதாக கிறிஸ்துவின் வருகை, இரண்டாவதாக கிறிஸ்துவின் சேனை, மூன்றாவதாக கிறிஸ்துவின் ஆளுகை, நான்காவதாக கிறிஸ்துவின் விருந்து.
விருந்து வைக்கிறாரே ஆண்டவர். பதினேழு முதலாக நான் பார்க்கும் பொழுது இந்த விருந்து யாருக்கு? பதினேழு முதல், பின்பு ஒரு தூதன் சூரியனில் நிற்க கண்டேன், சூரியனில் நிற்க கண்டேன், கொளுத்தும் சூரியன், சூரியனில் நிற்க கண்டேன். அவன் வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகளின் மேல் ஏறி இருக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுயாதீனர், அடிமைகள், சிறியோர், பெரியோர் இவர்கள் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோட கூப்பிட்டான். பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவருடைய சேனைகளும் குதிரையின் ஏறி இருக்கிறவர்களும் அவருடைய சேனையோடும் யுத்தம் பண்ணும்படிக்கு கூடி வர கண்டேன் என்று சொல்லியும் அங்கே நாம் பார்க்கிறோம். முதலாவதாக பறவைகளுக்கு விருந்து என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். பெரிய விருந்து, பெரிய விருந்து ஆண்டவர் கொடுப்பதாக பார்க்கிறோம். சரி, தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது இருபதாம் வசனம், அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ளத்தீர்க்கதரிசி கூட பிடிக்கப்பட்டான். ஒன்று மிருகம் அந்தி கிறிஸ்து, இரண்டாவதாக கள்ளத்தீர்க்கதரிசி, ரெண்டு பேரும் பிடிக்கப்பட்டார்கள். பிறகு இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே உயிரோடை தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ரெண்டு பேருக்கு உடனடியாக முடிவு. ஒருவன் மட்டும் கொஞ்சம் தப்பி நிற்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். யார் அவன்? வலு சர்ப்பம், சாத்தான், திரித்துவ திருடர்களிலே முதலானவன். இருபத்தோராம் வசனம், மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவருடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். மிருகம் அந்தி கிறிஸ்து, முத்திரை தரித்தவர்கள், அவனை பின்பற்றினவர்கள், சொரூபத்தை வணங்கினவர்கள், கள்ள தீர்க்கதரிசி, இவர்கள் எல்லாரும் பிடிக்கப்பட்டு அக்கினி கடலிலே தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, மற்றவர்கள் கூட வாயின் பட்டயத்தினால் வெட்டப்பட்டு பறவைகளுக்கு இரையானார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இது வருகையின் ஆரம்பம், வருகையின் ஆரம்ப செய்தி. தொடர்ந்து வருகையின் மற்ற காரியங்களை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஆரம்ப கட்டத்திலேயே நின்று இவற்றையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம், இவற்றையெல்லாம் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நாம், இவற்றையெல்லாம் ஆண்டவருடைய வருகை, ஆண்டவருடைய சேனை, ஆண்டவருடைய ஆளுகை, ஆண்டவர் அனுப்பக்கூடிய பறவை, பறவைகள், விருந்து, இதையெல்லாம் கேட்டு உயிர்த்துணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஆண்டவருடைய வருகைக்கு இன்னும் ஆயத்தப்படாமல் இருக்கிறோமா அல்லது ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? ரெண்டே கேள்விகள் தான். ஆயத்தமா?
அலட்சியமா? ஆயத்தம் என்றால் யார் அவர்கள் ஆயத்தப்படுகிறவர்கள்? பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாக ஜீவித்து கனி கொடுத்து கர்த்தரை மகிமைப்படுத்தி வாழக்கூடியவர்கள். அலட்சியம் என்றால் இன்னும் பார்க்கலாம், பிறகு பார்க்கலாம், கடைசி நாட்களில் பார்க்கலாம், இன்னும் உலகத்தை அனுபவிப்போம் என்று சொல்லி கடைசி நாள் வரை காத்திருப்போம் என்று சொல்லி காலம் கடத்துகிறவர்கள் எப்படி காலம் கடத்த முடியும்? எது முந்து முதலிலே? ஆண்டவருடைய வருகை முந்துமா அல்லது உங்களுடைய மரணம் முந்துமா? ரெண்டிலே ஒன்றுக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டுமே. ஆயத்தமாக இருக்கத்தக்கதாக மனம் திரும்புவோம். மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே மண்டியிடுவோம். ஐயா வயதாகிவிட்டது ஐயா, அறுபதுக்கு மேல் ஆகிவிட்டது ஐயா, எண்பதுக்கு மேல் ஆகிவிட்டது ஐயா, எப்படி ஐயா மனம் திரும்ப? ஆண்டவரா பார்த்து எனக்கு மனம் திரும்புதலை அருளி செய்ய வேண்டும் ஐயா என்று சொன்னால் ஆண்டவர் அதையும் செய்வார். கொர்நேலியு வீட்டாருக்கு, புறஜாதிகளுக்கு தேவன் மனம் திரும்புதலை அருளி செய்தார் என்று சொல்லி அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். கர்த்தாவே நான் மனம் திரும்புகிறேன், அல்லது ஆண்டவரே நான் மனம் திரும்ப எனக்கு உதவி செய்யும், மனம் திரும்புதலை எனக்கு அருளி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கெஞ்சி மன்றாடி மனம் திரும்புதலை ஆண்டவர் தருவாரே, நிச்சயமாக தருவாரே. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னாரே. கேட்கிறவன் எவனும், கிறிஸ்தவனோ மற்றவனோ எவனும் பெற்றுக் கொள்கிறான் என்று ஆண்டவர் அறிவித்தாரே. கேளுங்கள், கர்த்தர் மனம் திரும்புதலை அருளி செய்வார். மனம் திரும்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை மட்டும் வணங்கி வழிபட்டு ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அன்புள்ள ஆண்டவரே, வருகையின் ஆரம்பத்தை குறித்து, ஆரம்ப காட்சிகளை குறித்து நாங்கள் கற்றோம் சுவாமி. இன்னும் எங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தாமல் இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள் என்று சொல்லி கண்டிப்பாக கட்டளையிட்டீரே கர்த்தாவே. எனவே காலம் கடத்தாமல் கடினப்படுத்தாமல் கர்த்தருடைய அன்புக்கு எங்களை ஒப்புக் கொடுத்து ஆயத்தமாக ஜீவிக்க எங்களுக்கு அருள் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.